ஏரையூர் எங்கள் ஊர். எனது பெயர் இளவெயினி. அப்படியெனில் kuramagal Ilaveyini என்று சொல். யாரம்மா நீ? உன்னை இதுவரை இந்த தமிழ் சங்கத்திலே பார்த்ததே இல்லையே. ஐயா, நான் நெடுந்தொலைவிலிருந்து வருகிறேன். ஏரையூர் எங்கள் ஊர். எனது பெயர் இளவெயினி. அப்படியெனில் kuramagal Ilaveyini என்று சொல். சமதளத்தில் வாழ்பவர்களுக்கே இன்னும் கல்வியின் மேன்மையை எடுத்துதான் இயம்ப வேண்டியுள்ளது. ஆனால் மலைப்பகுதியில் வாழும் நீ முறையாக கல்வியை கற்று காட்டையும் மேட்டையும் கடந்து பாடல் இயற்றவும் வந்திருக்கிறாய். பலே பலே. ஐயா, நான் இயற்றிய பாடல் இதோ பாருங்கள். பொருளைச் சொல்கிறேன், பிழையிருப்பேன் குறிப்பிடுங்கள். சொல்லம்மா. தமர் தப்பின் அது நோன்றலும். தமக்கு வேண்டியவர் தவறு செய்தால் அதனை பொறுத்து கொள்வான். பிறர் தவறு செய்தால் அதற்காகத்தான் நாணுவான். படையில் முந்தியிருப்பான். அவையில் நிமிர்ந்து நடப்பான். யார் தெரியுமா? எங்கள் அரசன் ஏரைக்கோன். சிறந்த அரசர்கள் ஆயிரம் இருக்கலாம். ஆனால் சிறந்தவர்க்கெல்லாம் சிறந்தவன் எம் ஏரைக்கோன். ஆஹா, அருமை அம்மா, அருமை. நீ வாழ்க, உன் குலம் வாழ்க, உன் குடிகளும் அங்கு கல்வியும் வாழ்க. மலைப்பகுதியில் கல்வியும் கல்வியின் சிறந்த பெண்பார புலவரும் இருந்ததற்கு சான்றாக இந்த பாடல் நிலவட்டும். சங்கத்தமிழ் உன் புகழை பரப்பட்டும். நன்றி ஐயா.
இன்னைக்கும் மலைப்பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கு கல்வி சென்றடைகிறது அப்படின்றது ஒரு பெரிய சவாலான விஷயமா தான் இருக்கு. ஆனா அன்றே சங்க காலத்திலேயே மலைப்பகுதிகளில் வாழ்ந்தவர்கள் கல்வி கற்றிருந்தார்கள் அப்படின்றதுக்கும் பெண்கள் கல்வி கற்றிருந்தார்கள் அப்படின்றதுக்கும் சான்றுதான் இந்த kuramagal Ilaveyini.